Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வருகிற அட்சய திருதி அன்று நாம் முக்கியமாக எதையெல்லாம் செய்ய வேண்டும், வீட்டில் செல்வ வளம் பெருகிறதுக்கு நாம் என்னெல்லாம் செய்யணும், அதே மாதிரி நமக்கு வறுமை நிலை வரக்கூடாது. இந்த வறுமை நிலை ஏற்படாமல் இருக்க அக்ஷய திருதி அன்று நாம் என்னென்ன கண்டிப்பாக செய்யக்கூடாது, அதாவது செய்யக்கூடாத விஷயங்கள் என்னன்றதை இந்த பதிவில் நாம் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா நான் சொல்ல வந்த விஷயம் உங்களுக்கு புரியாமலே போயிடும். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வசந்த காலத்தின் துவக்க காலத்தை மங்களகரமாக வரவேற்கும் நாளாகவும் மகாலட்சுமியின் அருளையும் மகாவிஷ்ணுவின் அருளையும் பெறுவதற்கு உரிய நாளாகவும் அக்ஷய திருதி நாளை சொல்கிறாங்க. புதிய துவக்கத்திற்குரிய நாளாகவும் நல்ல விஷயங்களை வரவேற்கும் நாளாகவும் அக்ஷய திருதி நாள் கருதப்படுகிறது. தங்கம் என்பது மகாலட்சுமியின் அடையாளமாக கருதப்படுகிறது. அதனாலேயே மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்காக அட்சய திருதியை நாளில் தங்கம் வாங்கும் பழக்கம் ஏற்பட்டது. அட்சய திருதியை நாளில்தான் திரேதாயுகம் தோன்றியதாக சொல்லப்படுவதால் இந்த நாளை யுகாதி திதி என்றும் அழைக்கின்றனர். மங்களகரமான நாளாகவும் புதிய விஷயங்களை துவங்குவதற்கும் உரிய நல்ல நாளாகவும் இந்த நாள் கருதப்படுகிறது. இந்த நாளில் மங்கள பொருட்களை வாங்க வேண்டும் என அனைவருக்கும் தெரியும். ஆனால் எந்த விஷயங்களையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என பலருக்கும் தெரிவதில்லை. இந்த நாளில் எந்தெந்த காரியங்களை செய்யலாம், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என சில வரைமுறைகளே இருக்குங்க. அப்படி இந்த நாளில் என்னவெல்லாம் செய்யலாம், எந்த காரியங்களை செய்வதை தவிர்க்க வேண்டும் அப்படின்றத இந்த பதிவில் இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரலாங்க. திருமணம், புதிய தொழில் துவங்குவது, புதிய வாகனங்கள் மற்றும் சொத்துக்கள் வாங்குவது, முதலீடுகள் செய்வது, இதெல்லாம் கண்டிப்பாக செய்யலாங்க. இந்த அன்னைக்கு செஞ்சால் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா யாகம், பூஜைகள், தானம், தர்மம் இதெல்லாம் நம்ம செய்யலாம். புனித நதிகளில் நீராடுறது செய்யலாம். பித்ரு தர்ப்பணம் செய்வது ரொம்ப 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 விசேஷமானதுங்க. பித்ரு தர்ப்பணம் அந்த அன்னைக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா பித்திருக்களுடைய ஆசிர்வாதம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தங்கம், வீட்டுக்கு தேவையான மங்கள பொருட்கள், உபயோகப் பொருட்கள் வாங்கலாம். வீட்டுக்கு தேவையான பொருள், நீங்கள் ஏதாவது இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எது வேணுமோ வீட்டுக்கு தேவையான பொருட்களை புதுசாக வாங்குறீங்கன்னா அந்த அன்னைக்கு வாங்கலாம். ஆடைகள் வாங்கலாம், உணவுகள் போன்றவற்றை தானம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாங்குறது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு தானம் செய்கிறது மிக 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 சிறப்பு. தானம், ஒவ்வொரு பொருள் நம்ம தானம் செய்கிறனால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது கூட நான் ஒரு பதிவு தனியாகவே போட்டிருக்கேன். அந்த பதிவோட லிங்க் நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பசுமாட்டிற்கு உணவு தானம் நீங்கள் வழங்குனீங்கன்னா அவ்வளோ ஒரு சிறப்புங்க. பசுமாட்டிற்கு நாம் தானம் செய்கிறதன் மூலம் பலன்கள் மிக அதிகம். அக்ஷய திருதி அன்று மகாலட்சுமியை மட்டும் நாம் வணங்கக்கூடாது, மகாவிஷ்ணுவையும் சேர்ந்தே நம்ம வணங்கணும். ஏன்னா மகாலட்சுமி மகாவிஷ்ணுவின் மார்பில் குடியேறிய தினம் எந்த தினம்னு பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி நாள். அதனால் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியும் சேர்ந்தே தான் நம்ம அந்த அன்னைக்கு வழிபடணுங்க. சாத்வீக உணவுகளை நெய்வேத்தியமாக படைத்து பிரசாதத்தை மற்றவர்களுக்கும் கொடுத்து நாமும் சாப்பிட வேண்டும். சாத்வீக உணவுகள் அப்படின்னா என்ன? வெஜிடேரியன் உணவுகள், அசைவ உணவுகளை நாம் அந்த அன்னைக்கு சமைக்க கூடாதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அசைவ உணவுகள், மது போன்ற போதைப் பொருட்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு சமையலில் வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அக்ஷய திருதிய நாளில் விரதம் இருந்து வழிபட்டிங்கன்னா இன்னும் கூடுதல் பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. அக்ஷய திருதி நாளில் பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் சண்டை போடுறது, கோபமாக பேசுகிறது, அமங்கலமான சொற்களை வீட்டில் உபயோகப்படுத்துறது. ஏதாவது சட்டுன்னு வீட்டில் கோவம் வந்துச்சுன்னா அமங்கலமான சொற்களை நாம் கண்டிப்பாக அந்த அன்னைக்கு பேசக்கூடாது. ஏன்னா மகாலட்சுமியோட நாள், நமக்கு செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களை நாம் செய்யக்கூடாது. அதே மாதிரி அக்ஷய திருதி நாளில் நாம் வீட்டில் விளக்கேற்றி வைப்போம். வீட்டில் ஒரு இடம் கூட உங்களுக்கு வெளிச்சம் இல்லாமல் இருக்கக்கூடாது. அதாவது வீட்டில் மாலை நேரத்தில் நீங்கள் எல்லா ரூம்லேயும் லைட் போட்டு வைக்கணும். விளக்கு எரிந்து கொண்டு தான் இருக்க வேண்டும். இருள் அடைய செய்யக்கூடாதுங்க. இருளாக வீட்டில் வச்சுக்க கூடாது. எந்த வீட்டில் எந்த பகுதியாக இருந்தாலும் அங்கே ஒரு விளக்காவது ஏற்றி கண்டிப்பாக அந்த அன்னைக்கு வைக்கணும். ஏன்னா அன்று மகாலட்சுமியோட நாள். அதனால் நாம் வீட்டை இருளாக வச்சுக்க கூடாது. இப்போ நான் சொல்ல போகிற ஒரு பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டுங்க. அட்சய திருதி நாளில் நாம் ஏதாவது ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னு வெளியில் போயிட்டு அந்த பொருளை வாங்காமல் நாம் வெறுங்கையோட வீட்டிற்கு திரும்பி வரக்கூடாது.
இப்போ நீங்கள் ஒரு தங்கம் வாங்க போகிறீங்க, இல்லை ஏதாவது வீட்டு சாமான் வாங்க போகிறீங்க, அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது, என்னால் வாங்க முடியல, வேறு சில பிரச்சனைகள், பண பிரச்சனை, அந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தால் வாங்க முடியலன்னா வெறுங்கையோடு வரக்கூடாதுங்க. அதுக்கு பதிலாக பூ மட்டுமாவது நீங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு வரலாங்க. மல்லிப்பூ, முல்லைப்பூ, ஏதாவது ஒரு வாசனை மலர்கள் நீங்கள் வாங்கிட்டு வீட்டில் கொண்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சுட்டாலே போதுமானதுங்க. மிகவும் நல்லது. தங்கம் வாங்கிட்டு வர பலன், வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன்கள் நீங்கள் பூ புஷ்பம் வாங்கிட்டு வந்தாலும் அந்த பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் ஒரு விஷயம், வெறும் கையோட வீட்டிற்கு வரக்கூடாதுங்க. அதே மாதிரி பூஜைக்கு, அந்த அன்னைக்கு பூஜைக்கு நீங்கள் துளசி இலைகளை பறிக்கிறீங்கன்னா குளிக்காமல் துளசி இலைகளை பறிக்காதீங்க. குளிச்சுட்டு துளசி இலைகளை பறித்து தெய்வத்திற்கு வைத்து வழிபடுவது தான் மிகவும் சிறப்புங்க. அந்த அன்னைக்கு மட்டும் குளிக்காமல் இருக்கவே கூடாது. அழுக்கு ஆடைகளை அணியவும் கூடாதுங்க. இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வறுமை நிலை வராதுங்க. செல்வ வளம் உங்கள் வீட்டில் பெருகுங்க. அது மட்டும் இல்லாமல் அஷ்ட ஐஸ்வர்யமும் தங்கம் வாங்கும் யோகம் கூட கண்டிப்பாக உண்டாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.